காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
CrPCயில் 167/2 இதில் வந்து ஒரு ஆளை ரிமாண்ட் பண்ணணும், ஒருத்தர் கைது செய்யப்படுகிறார், ஒரு குற்றவாளி ரிமாண்ட் பண்ணணும்னா 15 நாள் ஜுடிஷியல் கஸ்டடி, அதுக்கப்புறம் அந்த ரிமாண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். ஆனால் இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் கஸ்டடி சம்மந்தமாக சில பிரச்சனைகள் இருக்குது. வணக்கம் நேயர்களே, சட்டம் அறிவோம் தொடரில் நாம் தொடர்ச்சியாக பல விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இப்போ புதுசாக IPC சட்டத்தை மாற்றினதில் BNSS அப்படின்னு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி CrPC இருந்தது, இப்போ அது வந்து BNSS அப்படின்னு மாற்றப்பட்டிருக்கு. இதில் என்ன விஷயம்னா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, ரிமாண்டு மற்றும் கைவிலங்கு இந்த மாதிரி விஷயங்களை என்ன பண்ணலாம் அப்படின்றது சம்மந்தமாக நம்ம இந்த புதிய சட்ட திருத்தத்தில் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த புதிய சட்டத்தில் இதுக்கு முன்னாடி CrPC இதில் வந்து ரிமாண்டு சம்மந்தமாக சில விஷயங்கள் இருந்தது. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, CrPCயில் 167/2 இதில் வந்து ஒரு ஆளை ரிமாண்ட் பண்ணணும், ஒருத்தர் கைது செய்யப்படுகிறார், ஒரு குற்றவாளி ரிமாண்ட் பண்ணணும்னா 15 நாள் ஜுடிஷியல் கஸ்டடி, அதுக்கப்புறம் அந்த ரிமாண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். ஆனால் இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் கஸ்டடி சம்மந்தமாக சில பிரச்சனைகள் இருக்குது. முதல் 15 நாளுக்குள்ளே போலீஸ் கஸ்டடி வந்து எடுத்து ஆகணும். போலீஸ் கஸ்டடி வந்து முதல் 15 நாள் ரிமாண்டில் மட்டும்தான் கேட்க முடியும் அப்படின்றது இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்குது. ஆனால் அதில் என்ன ஒரு சிக்கல் வருதுன்னா, ரிமாண்ட் பண்ணால் 15 நாளுக்குள்ளே கேட்கணுன்றதில் பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் செந்தில் பாலாஜி கைது, அந்த கைதில் வந்து ரிமாண்ட் பண்ணதில் வந்து அவருக்கு வந்து இடி வந்து அமலாக்கத்துறை வந்து கஸ்டடி கேட்குறாங்க. 5 நாள் கஸ்டடி கொடுக்கப்படுது. அந்த கஸ்டடியில் என்ன பிரச்சனை வருதுன்னா, அவர் வந்து மருத்துவமனையில் இருக்கிறதுனால இவங்களால் விசாரிக்க முடியலன்னு சொல்லிட்டு அவங்க அந்த கஸ்டடியை வந்து பயன்படுத்தலை. அப்போ இந்த வழக்கு வந்து போகும் பொழுது 15 நாள் ரிமாண்டுக்குள்ளே நீங்கள் எடுக்கிற கஸ்டடி மட்டுமே செல்லும், மற்றது வந்து நீங்கள் இனிமேல் கஸ்டடி கேட்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எதை காரணமாக காமிக்கிறாங்கன்னா, இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் போகும்போது எதை காரணமாக காமிக்கிறாங்கன்னா, அனுபம் குல்கர்னி வர்சஸ் CBI இந்த வழக்கை வந்து செந்தில் பாலாஜி தரப்பில் காமிக்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மொதல் 15 நாள் ரிமாண்டு வந்து அனுபம் குல்கர்னி இதில் எடுக்கலை, அதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்து கேட்கும்போது அது அனுமதிக்கப்படலை அப்படின்றத காரணமாக காமிக்கிறாங்க.
அனுபம் குல்கர்னி விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா 7 நாள் கஸ்டடி கொடுக்குறாங்க. அந்த 7 நாளில் முடிஞ்ச உடனே ஒரு நாள் நடுவில் 7 நாள் நடுவில் வந்து ஒரு ஐடென்டிட்டி டெஸ்ட்டுக்கு இவர் வந்து சரியாக ஒத்துழைக்கல. அதுக்கப்புறம் அவர் ஹாஸ்பிட்டலில் நெஞ்சு வலின்னு அட்மிட் ஆயிடுறாரு. அதுலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21 நாள் கழித்து தான் அவர் வந்து டிஸ்சார்ஜ் ஆகிறாரு. அதனால் ரிமாண்ட் காலம் தள்ளி போயிடுச்சு. இந்த மாதிரி வாதங்கள்லாம் வைத்து அவர் வந்து எந்த விஷயத்துலேருந்து தப்பிக்கிறாரு. இதை காரணமாக காமிக்கும் பொழுது செந்தில் பாலாஜி வழக்கில் இதை காரணமாக காமிச்சு பேசும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து அப்படி இல்லை, இவர் வந்து ரிமாண்டு பீரியடில் வந்து எதை 15 நாள் ரிமாண்டு, இவர் எப்போ ஹாஸ்பிட்டல்லே இருந்துட்டார், சிகிச்சை இந்த மாதிரிலாம் இருந்துட்டார், அதனால் அதை ரிமாண்டு பீரியடாக கருதக்கூடாது, சிறையில் இருக்கிற காலங்கள், அதாவது அவர் விசாரணைக்கு உகந்த காலங்கள் தான் ரிமாண்ட் பீரியடாக எடுத்துக்கணும் அப்படின்னு இடி தரப்பில் வாதம் வைக்கிறாங்க. இந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டு முதல் முறையாக ரிமாண்டு சம்பந்தமாக கஸ்டடி சம்பந்தமாக ஒரு தீர்ப்பு ஒன்று வருது. இப்போ இதே மாதிரி இந்த CrPC இது 167/2 இந்த பிரச்சனை இருக்குது. இப்போ இது வந்து திருத்தப்பட்ட இந்த சட்டத்தில் BNSS அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிமாண்டு காலங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது, அது ஒரு ஒன்று. இன்னொன்று, இந்த ரிமாண்டு பீரியடில் போலீஸ் கஸ்டடி எடுக்கிறது அப்படின்றது வந்து எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். அதாவது 60 நாளுக்குள்ளே எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம், எத்தனை தடவை வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இந்த புதிய சட்ட திருத்தத்தில் வருது. இதனால் என்ன ஆகும்னா, போலீஸ் வந்து திரும்ப திரும்ப ஒருத்தரை கஸ்டடி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில சமயம் இதை மிரட்டலுக்கும் அவர்களை வந்து தன் பக்கம் வளைப்பதற்கும் காரணமாக இந்த சட்ட திருத்தம் அமையுதுன்னு சட்ட நிபுணர்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. அடுத்தது இந்த திருத்தப்பட்ட சட்டத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அதாவது CrPCயில் தான் முன்னாடி கைவிலங்கு சம்பந்தமாக சில உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இருக்குது. அதில் இப்போ இந்த BNSSல சில திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இதில் டிகே பாசு வர்சஸ் அந்த உச்சநீதிமன்றம் அந்த வழக்கில் வந்து கைவிலங்கு போடுவது சம்பந்தமான வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, எத்தகைய குற்றமானாலும் கைவிலங்கு போடுவது என்பது மனித உரிமைக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. கைவிலங்கு அவசியம் இல்லை அப்படின்றது தான் பழைய சட்டத்தில். ஆனால் புது சட்டத்தில் பார்த்தீங்கன்னா CrPCCயை மாற்றி BNSS அதில் வந்து செக்ஷன் 43/3 அதில் வந்து கைவிலங்கு போடுவது சம்பந்தமாக சில வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்னா, அந்த சம்மந்தப்பட்ட IO police அதிகாரி குற்றவாளி தப்பி ஓடிவிடுவார் அப்படின்னு நினச்சாங்கன்னா அதுக்கு கைவிலங்கு போடலாம். இது தவிர இந்தந்த வகையான குற்றங்களுக்கு நீங்கள் வந்து கைவிலங்கு போடலாம் அப்படின்னு ஒரு 124 வகை இதை சொல்லியிருக்காங்க.
அதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா டெரரிஸ்ட்டு, அப்புறம் இந்த கள்ள நோட்டு அடிக்கிற கும்பல், அப்புறம் இந்த ஆசிட் அட்டாக் பண்ணுறவங்க, ட்ரக்கு கடத்துகிறவங்க, இப்போ இந்த மாதிரி ஆட்களுக்கெலாம் வந்து கைவிலங்கு கட்டாயம் போடலாம் அப்படின்னு இந்த 43/3ல் சொல்லியிருக்காங்க. BNSS அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய CRPC உடைய திருத்தம் இந்த சட்டம். அதனால் இது வந்து கைவிலங்கு சம்மந்தமாகவும் ரிமாண்டு சம்மந்தமாகவும் நம்ம இன்றைய இதில் வந்து பேசியிருக்கோம். இனி அடுத்தடுத்த இதில் பல்வேறு விஷயங்களை BNSSல, அதாவது CRPCயில் என்னென்ன திருத்தப்பட்டிருக்குது அப்படின்றத நம்ம பேசுவோம். IPCயில் என்னென்ன திருத்தப்பட்டது, எவிடன்ஸ் ஆக்டில் என்னென்ன மாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்றத பற்றியும் நம்ம வருங்காலங்களில் பேசுவோம். வணக்கம்.